திருவாதிரை நட்சத்திரம் ரத்தினம் மற்றும் தாமரை போன்று தோற்றமளிக்கும் நட்சத்திர கூட்டம் திருவாதிரை. சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். பெரிய திருவடி ஸ்ரீ கருடாழ்வாரும் ஸ்ரீ ராமானுஜரும் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை. மார்கழி திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனத்திற்காக உலகிலுள்ள அனைத்து சிவபக்தர்களும் கூடுமிடம் சிதம்பரமாகும். இதை ஆருத்ரா தரிசனம் என்பார்கள். ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை 27 நட்சத்திரங்களில் திரு என்ற அடமொழியை பெற்று முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த சிவபூஜை செய்யும் சிவபக்தர்களாக வாழ்வார்கள். இந்த நட்சத்திரத்தன்று அதிராமப்பட்டினம் அபயவரதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தல் நலம். பொதுவாக இந்நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரண்டு விதமாக பேசும் ஆற்றல் பெற்றவர்கள். அதேபோல் எளிதில் கோபப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் பிரபலமடைவார்கள். சிறந்த அறிவாற்றலும் பகைவர்களை வெல்லும் திறனும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியத்தை முடிக்கும் வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். சுயநலவாதியாகவும் தெரியாதது தெரிந்தது போல பேசியும் எதிராளிகளை நம்ப வைப்பார்கள். கல்வி மீது ஆர்வம் அதிகம். ஆனாலும் கஷ்டப்பட்டு படிப்பார்கள். இவர்களுக்கு ஞாபக சக்தியும் உன்னிப்பாக கவனித்து புரிந்து கொள்ளும் திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். கற்பனை வளம் இருக்கும். காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். மனைவியை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பார்கள். காவல்துறை, சுற்றுலாத்துறை, தொலைபேசித்துறை மற்றும் சுரங்கங்கள் ஆகிய துறைகளில் பெரிய பதவிகள் வகிப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்திற்கான மரம் செங்கருங்காலி மரம் மற்றும் வில்வ மரம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கான பூ வில்வப்பூ.